அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வ அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனைத்து பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். சும்ம அரலஹும் அலல் மலாயிகதி. பின்னர் அவற்றை அப்பொருள்களை அமரர்களுக்கு எடுத்து காட்டினான், வெளிப்படுத்தினான். ஃபகால அம்பி ஊனி பி அஸ்மாஇ ஹா உலாயி இன் குந்தும் சாதிகீன். நீங்கள் உண்மை கூறுகிறவர்களாயின் இவைகளின் பெயர்களை எனக்கு அறிவியுங்கள் என்று இறைவன் கூறினான். அல்லம ஆதமல் அஸ்மா, பிரயோசனங்களும் தங்கணங்களும் உள்ள அதை கொண்டு தெரிய வருகிற அந்த பொருட்களை பிரத்யேகமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கல்பிலே அல்லாஹ் பதிய வைத்தான். பெயரிடப்பட்ட பொருள்களை எடுத்து காட்டினான். தகவல் ஷேகுல் அக்பர். பரிபூர்ணத்திலிருந்து ஒரு பகுதியாக உள்ள ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெயர்கள் உள்ளத்தில் தோன்றின. காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. நீ தூய்மை மிக்க மகிமை மிக்கவன், நீ நமக்கு கற்றுத்தந்ததை தவிர வேறு அறிவு நமக்கில்லை. இன்னக அந்தல் அலீமுல் ஹகீம். நிச்சயமாக நீ மிக அறிந்தவனும் ஞானியுமாய் உள்ளாய் என அமரர்கள் கூறினர். கால யா ஆதமு அம்பிஉஹும் பி அஸ்மாயிஹிம். ஆதமே, அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவியுங்கள் என்று இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறினான். ஃபலம்மா அம்பஅஹும் பி அஸ்மாஇஹிம். அவற்றின் பெயர்களை அவர்களுக்கு அறிவித்த பொழுது கால அலம் அகுல் லக்கும் இன்னி அஅலமு கைப ஸமாவாதி வல் அர்லி வ அஅலமு மா துப்தூன வ மா குன்தும் தக்துமூன். வானங்களினுடையவும் பூமியினுடையவும் அந்தரங்கங்களை மறைபொருட்களை நான் மிக அறிந்தவன் என்றும் நீங்கள் வெளியாக்குகிறதையும் நீங்கள் மறைக்கிறதையும் யான் மிக அறிந்தவன் என்றும் யான் உங்களிடம் கூறவில்லையா என்று இறைவன் கேட்டான். சங்கைமிக ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.